ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் விரைவில் நியமனம் செய்யப்படுவார் என ராமநாதபுரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு. செல்வ பெருந்தகை தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கூட்டம் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ, முன்னாள் மாநில காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர், முன்னாள் சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் கே.ஆர். ராமசாமி, மாவட்ட காங்கிரஸ் பொறுப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் ராம கருமாணிக்கம் எம்எல்ஏ, அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ, மாநில துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன், மாநில அமைப்பு செயலாளர் ராம்மோகன், மாநில பொதுச் செயலாளர் செல்வம், மாநில செயலாளர்கள் அடையாறு பாஸ்கரன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ராஜாராம் பாண்டியன், செல்லத்துரை அப்துல்லா, தேவேந்திரன், பாரி ராஜன், செந்தாமரை கண்ணன், சரவணகாந்தி, ஜோதிபாலன், குமார் ஆகியோர் முன்னிலை வகித்த இக்கூட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் காலியாக உள்ள மாவட்ட தலைவர் பதவி விரைவில் நியமனம் செய்யப்படும் என மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உறுதியளித்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு அதிக உறுப்பினர்களை சேர்க்க வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், மகிளா காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ் உள்ளிட்ட சார்பு அணி தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள், வட்டார, நகர, பேரூர் காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் உட்பட ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் நகர் காங்கிரஸ் தலைவர் கோபி நன்றி கூறினார்.